Hi everybody, பாலிவுட்டுக்கு ஒரு Dangalனா கோலிவுட்டுக்கு 2.0 வெளியான உண்மையால் கதரும் காக்கா. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது மட்டும் யாரா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணிக்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் எப்போதும் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய ரெக்கார்டை அவர் தான் பீட் பண்ணுவாரு. இதுதான் வரலாறு. தமிழ் சினிமா வரலாற்றுல அதிக வசூல் செய்ததும் அவர் தான். அதிக நாள் ஓடிய படம் அவருடைய தான். அதிக டிக்கெட் விற்பனையான படமும் அவருடைய தான். அது எல்லாம் என்னென்ன படம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதிக நாள் ஓடிய படம் சந்திரமுகி, 950 நாளுக்கு மேலே ஓடியது. அதுக்கப்புறம் அதிக வசூல் பண்ணது 2.0, இது 850லேருந்து 950 கோடி வசூல் அப்படின்னு சொல்றாங்க. அதிக டிக்கெட் விற்பனையானது ஜெயிலர் படம், அது உங்களுக்கு எல்லாமே அந்த ப்ரூஃப் இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா அதிக ஆடியன்ஸ் பார்த்த படங்கள் அப்படின்னாக்கா பாஷா, படையப்பா ரெண்டு படம் தான் அப்படின்னு சொல்றாங்க. திருப்பூர் சுப்பிரமணியம் அவர் என்ன சொல்றாருன்னா, படையப்பா தான் எனக்கு தெரிஞ்சு அதிக ஆடியன்ஸ் பார்த்த படம். பாகுபலி, KGF, ஜவான் இது போல படங்களுக்கு படையப்பாவுக்கு வந்த பாதி ஆடியன்ஸ் கூட வரல அப்படின்னு சொல்றாரு. உங்களுக்கு தெரியும், படையப்பாவுக்கு அவர் சொல்லக்குள்ள பாத்தீங்கன்னா மாட்டு வண்டியில வந்தாங்களாம், மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு குடும்ப குடும்பமா அப்படின்னு சொல்றாரு அந்த காலத்துல. இப்போ அவரு நம்ம ஸ்ரீதர் என்ன சொல்றாருன்னா, திருச்சி ஸ்ரீதர், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பாஷா படத்துக்கு தான் எனக்கு தெரிஞ்சு அதிக ஆடியன்ஸ் வந்தாங்க அப்படின்னு சொல்றாரு. எது எப்படியோ ரெண்டு படமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அதான் சொல்றேன், தலைவருக்கு போட்டி தலைவர் தான், வேற யாருமே கிடையாது. இந்த நிலையில பாத்தீங்கன்னாக்கா நம்ம டோலிவுட் ட்ராக்கர் அவங்க அதிரடியா ஒரு லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. இங்க அதை இணைச்சிருக்கேன் பாருங்க. பாலிவுட்ல Dangal படம் அதிக வசூல் செஞ்சது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டோலிவுட்ல பாகுபலி 2 அதிக வசூல் செய்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கோலிவுட்ல பாத்தீங்கன்னா 2.2 தான் அதிக வசூல் செய்தது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சாண்டல்வுட்ல KGF 2 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மோலிவுட்ல எம்ரான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எது எப்படியோ இப்போ காக்கா கூட்டம்லாம் அந்த நீங்க போய் பார்த்தா தெரியும், அந்த ட்ராக் டோலிவுட் அது கீழே பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் என்ன கதறி இருக்காங்கன்னா, இல்லை இல்லை 2.0 இல்லை பொன்னியின் செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ கூட அந்த காக்கா கூட்டம் ஏன் விஜயனோட படத்தை எதுவும் சொல்லக்கூடாதா, நீங்க தானே நிறைய வாட சுட்டீங்க, 1000 கோடி வரைக்கும் வாட சுட்டீங்கல்ல, அப்போ உங்களுக்கே மனசு உறுத்துது இல்லை? இதுதான் என்னைக்கும் உண்மை வெளியே வரும். பொன்னியின் செல்வன் எவ்வளவு வசூல் பண்ணிச்சு? 400 கோடி சில்லறை தான் வசூல் பண்ணிச்சு, அது எல்லாருக்குமே தெரியும். அதை கொண்டு வந்து தலைவர் கூட கம்பேர் பண்றீங்க. சரி, எப்படியோ பக்கத்து ஸ்டேட்டுக்காரனுக்கு தெரிஞ்சிருக்கு தலைவருடைய 2.0 தான் அதிக வசூல் செய்த படம்னு. ஆனா இவங்களுக்கு அது பேரதிர்ச்சியா தான் இருக்கும். காக்கா கூட்டங்கள்லாம் ஏன் கதறுது அப்படின்னாக்கா, இவ்வளவு நாள் இவங்க வடை சுட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்னன்னா ஒரு இருண்ட உலகத்துல, அதாவது 2.0 ஃபிளாப்பு, அது டிஸார்டரு, அது வசூல் அதிகமா பண்ணல அப்படின்னு கூவிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களுக்குலாம் அந்த செருப்படி பதிலாக தான் இதை நான் பாக்குறேன். அதுக்கு அடுத்தபடியா கபாலி படம் 1000 கோடிக்கு மேல வசூல் பண்ணிச்சு அப்படின்னு தானு சார் இப்ப சொல்றாரு. அது கொஞ்சம் லேட்டானதுனால அது எடுப்படல. சரி, ஓகே, அது தயாரிப்பாளரே சொல்றாருன்னு அது ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்தான். எது எப்படியோ இவங்க முன்னாடி முன்னாடி எல்லாம் வடை சுடுவாங்க 1000 கோடின்னு. ஆனா கடைசியா அந்த தயாரிப்பாளர் என்ன சொல்லுவாங்க, இந்த விஜய் அண்ணாவோட படத்துக்கு எங்களுக்கு நஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க தலைவருடைய படத்துக்கு வசூலை கம்மியா சொல்லிட்டு, ஆனா நாங்க எங்களுக்கு உண்மையான வசூல் இவ்வளவு வந்துச்சு அப்படின்னு அவங்க பெருமையா தான் சொல்லிக்கிறாங்க. அது எப்படியோ தலைவருக்கு மட்டும்தான் இது சாத்தியம். ஏன்னா தலைவருடைய படங்களுக்கு பாத்தீங்கன்னா உண்மையான வசூலை சொல்ல மாட்டாங்க, கம்மியான வசூலை தான் சொல்லுவாங்க. தலைவர் மேஜிக் பண்ணுவாரு ஸ்கிரீன்ல. ஆனா இங்க இருக்கிற ஆட்கள்லாம் இவங்க நம்ம தலைவருடைய வசூலை மேஜிக் பண்றாங்க. இதுதான் நடந்துட்டு இருக்கு. இது எப்படியோ என்னைக்கா ஒரு நாள் அது உண்மை வெளியே வந்துதான் ஆகும். இப்ப பாருங்க, உண்மை வெளியே வந்திருக்கு. இப்போ காக்கா கூட்டம்லாம் கதறிக்கிட்டு இருக்கு. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படத்துக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டும்தான் போட்டி, வேற யாரும் இல்லை அப்படின்னு கிளியரா சொல்லியிருக்காங்க. அடுத்ததா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய 2.2 ரெக்கார்டை எந்த படம் முறியடிக்கும், கூலியா ஜெயிலர் 2வா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.